Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன செல்லக்குட்டீஸ், நம்ம இப்போது 5வது பாடம் மாணவர்கள் நினைத்தால் இந்த பாடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்கு போகலாம். இந்த பாடத்தில் இரண்டு சிறுமிகள் இருக்காங்க. ஒருத்தர் பேர் மேரி, மற்றொருத்தர் பேர் மகிழினி. அதாவது மேரி சந்தோஷமாக துள்ளி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்று எங்கள் வீட்டு பசு கன்று ஈன்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் நான் அந்த கன்றுடன் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி மேரி மகிழினிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டு மகிழினி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னையும் உன் விளையாட்டில் சேர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது மேரியின் வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் ஒரே கும்பல். மாட்டுத் தொழுவம்னா என்னன்னு தெரியும், மாடுகள் கட்டக்கூடிய இடம் மாட்டுத் தொழுவம் சொல்லி சொல்லுவோம். ஒரே கும்பலாக இருக்குது. கும்பல்னா கூட்டமாக இருக்குது. ஓடி சென்று பார்த்த மேரிக்கு ஒரே அதிர்ச்சி. என்னன்னா, அங்கே பார்த்தது கல் நெஞ்சையும் கசிந்துருகச் செய்வதாக இருந்தது. அதாவது மனசு கல்லாக இருக்கிறவங்க கூட கண்ணீர் விட்டு, கசிந்து அப்படின்னா கண்ணீர் சிந்தி அழுகக்கூடிய காட்சியாக இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, கன்றை ஈன்ற பசு அதோட கழிவுகளை வெளியே தள்ள முடியாமல் என்ன ஆயிடுச்சு, இறந்து போயிடுச்சு. பாதி வெளிவந்திருந்த கழிவில் நிறைய நெகிழி குப்பைகள். நெகிழினா நம்மளுக்கு இப்போ இந்த வார்த்தை ரொம்ப பிரத்யேகமாக பழகிய வார்த்தையா ஆயிடுச்சு. நெகிழி அப்படிங்கிறது என்னன்னா பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் கழிவுகள், பிளாஸ்டிக் குப்பைகள் காணப்பட்டன. அந்த பிளாஸ்டிக் கழிவுகள், அதாவது அந்த நெகிழியால் தான், நெகிழி குப்பைகளால் தான் மாடு இறந்து விட்டதாக யார் சொல்றாங்க, கால்நடை மருத்துவர் சொல்லிட்டு இருந்தாங்களாம். வேதனையுடன் பள்ளிக்கு சென்ற மேரியும் மகிழினியும் சோகமாக அமர்ந்திருந்த இருவரையும் அழைத்து காரணம் கேட்டார் வகுப்பாசிரியர். மேரியும் மகிழினியும் இதே சோகத்தோட பள்ளிக்கு போயிருக்காங்க. அங்கு சோகமா அமர்ந்திருக்கிறத பார்த்து காரணம் கேட்டிருக்கிறாரு ஆசிரியர். அதன் பிறகு நெகிழி பயன்படுத்துவதனால பல தீமைகள் நமக்கு, தீமைகள்னா என்ன, கெடுதல், தீமைகள் ஏற்படுது. அந்த குப்பைகள் எல்லாம் எப்படி இருக்கும், மக்காத குப்பைகளா இருக்கும். அது மட்டும் இல்லாம நெகிழி குப்பைகள் சாக்கடை நீர்ல தேங்கி துர்நாற்றம், துர்நாற்றம்னா மோசமாக ஒரு வாசனை, துர்நாற்றம் வீசுவதோடு ஈ மற்றும் கொசுக்கள் எல்லாம் உற்பத்தி ஆகி நோயை மக்களுக்கு பரப்புது. நெகிழி குப்பைகள் எரித்தாலும் என்ன ஆகும், ஓசோன் படலம் பாதிக்கும். இதனால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகிறது. புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குறதுனால நமக்கு என்ன ஏற்படும், தோல் நோய்கள் ஏற்படும் அப்படின்லாம் ஆசிரியர் விளக்கினார். இது பற்றி பேசி கொண்டிருப்பதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவோம். அதாவது இதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்ம இப்போவே செயலில் இறங்கி இது பற்றிய தீமைகளை நம்ம மக்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கும் எடுத்துரைப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதனால பள்ளி நலன் காக்கும் பள்ளி மேலாண்மை குழுவினை கூட்டி நெகிழி பற்றிய தீமைகளை எடுத்து கூறுறாங்க. இதுக்காக ஒரு போராட்டம் நடத்துறாங்க. என்ன போராட்டம்னா விழிப்புணர்வு போராட்டம். அதாவது மக்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கறக்காக ஒரு போராட்டம். அதனோட பெயர் என்னன்னா விழிப்புணர்வு பேரணி நடத்துறாங்க. யார் யாரெல்லாம் இதை நடத்துறாங்கன்னா பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இவங்க எல்லாருமே இந்த பேரணி, விழிப்புணர்வு பேரணியை நடத்த திட்டமிடுறாங்க. இந்த விழிப்புணர்வு பேரணிக்காக அனைவரும் வாசகங்கள் எழுதுறாங்க. எழுதின பதாகைகள், இதுதான் பதாகைகள். அதாவது இந்த பதாகைகளை ஏந்தி வாசகங்களை சொல்லிக்கிட்டே கிராமத்தின் அனைத்து தெருக்களிலும் பேரணியாக, அதாவது கூட்டமாக நடந்து சென்றனர். இம்மாதிரியான விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் கொடுத்து நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறினர். அதாவது நெகிழியோட தீமைகள் எல்லாம் துண்டு பிரசுரங்கள், அதாவது நோட்டீஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி துண்டு பிரசுரங்கள் கொடுத்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. மேலும் ஒவ்வொரு மாணவனும் பயன்படுத்தப்பட்ட காகிதங்களை கொண்டு பைகள் செய்து வைத்திருந்தனர். அதாவது பைகள், மற்ற பொருள்கள் எல்லாம் பிளாஸ்டிக்ல என்னென்ன பொருள்கள் இருக்கோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கறக்காக, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிளாஸ்டிக் பை தவிர்க்கணும் அப்படிங்கறக்காக காகிதங்களை கொண்டு பைகள் செய்து வைத்திருந்தனர். அதனை அவ்வூரின் அனைத்து கடைகளிலும் கொடுத்து அந்த பைகளை பயன்படுத்தி சொல்லி நெகிழியின் தீமைகளை எடுத்து கூறி வந்தனர். உள்ளூர் மக்களிடம் இனி கடைகளில் பொருள்கள் வாங்கும்போது துணிப்பைகளை கொண்டு செல்ல அறிவுறுத்தினர். இனிமேல் அனைவரும் கண்டிப்பா எல்லாரும் துணிப்பைகளை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எறும்பு ஊற கல்லும் தேயும் என்ற ஆன்றோர், ஆன்றோர்னா யாருன்னா முன்னோர்கள், வாக்கிற்கேற்ப இச்சிறு பிள்ளைகளின் முயற்சியால் அந்த ஊர் நெகிழியற்ற ஊராக மாறி வருகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மாணவர்கள் நினைத்தால் அப்படின்னு சொல்லி எதற்காக இந்த பாடத்துக்கான தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மாணவர்கள் அந்த சிறுமிகள் நினைத்ததால ஒரு ஊர்ல இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியுது. நம்ம படிக்கிற கல்வி அதே மாதிரி தான், நம்ம படித்து மதிப்பெண் வாங்குறதோட நிற்கிறது இல்லாம நம்ம வாழ்க்கைக்கும் தேவையான பல செயல்களில் தகுந்த நேரத்தில் தகுந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய அறிவையும் சிந்தனையும் நம்ம முழுமையாக பயன்படுத்தி நம்மால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும்.
சரி வாங்க இப்போ இந்த பாடத்தோட புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துடலாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முயற்சி இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்கம், இயக்கம், இடைவிடாத உழைப்பு, பக்கம். இதோட முயற்சி அப்படிங்கிறது என்னது? இடைவிடாத உழைப்பு. இடைவிடாத உழைப்பினால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்? முயற்சி செய்ய முடியும். ஆன்றோர் இச்சொல்லின் பொருள். நம்ம பாடம் நடத்தும் போது கவனிச்சிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். ஆன்றோர் அப்படிங்கிறதோட பொருள் என்னது? பெரியோர். வைத்திருந்தனர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. வைத்து கூட்டல் இருந்தனர். தீ அப்படிங்கிற எழுத்து சொல்லி பாருங்க, எந்த ஓசையில முடியுது? ஈங்கிற ஓசையில முடியுது. அதனால இங்கே பாருங்க, இங்கேயும் ஈங்கிற எழுத்துல ஆரம்பிக்குது இருந்தனர் சொல்லிட்டு. ஆனா முதல் வார்த்தை எப்படி இருக்கு? வைத் அப்படின்னு இருக்கு. பொருள் கொடுக்குதா நமக்கு? இல்லை. ஆனா இங்க பாருங்க, வைத்து அப்படிங்கிற பொருள் நமக்கு கிடைக்குது இல்லையா? அதனால வைத்து கூட்டல் இருந்தனர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்து பாருங்க, வீதி எங்கும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. வீதி அப்படிங்கிற பொருள் தருது. அதுக்கப்புறம் நம்ம இங்க பிரிக்கிறோம். பிரிக்கும் போது ஏ அப்படிங்கிற எழுத்து சொல்லி பாருங்க. ஏ அப்படிங்கும்போது என்ன ஓசையில முடியுது? ஏங்கிற உயிரெழுத்தோட ஓசையில முடியுது. அதனால இதோட சரியான பதில் என்னன்னா வீதி கூட்டல் எங்கும். அடுத்து பாருங்க, நெகிழி கூட்டல் அற்ற. இதை சேர்த்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. லி யா, அதாவது ஆ, இந்த எந்த எழுத்து சொல்லும் போது ஆங்கிற ஓசையில முடியுதுன்னு பாருங்க. நெகிழி அற்ற இல்லை, அதே மாதிரி நெகிழி ய, யாங்கிறது ஆங்கிற குறில் ஓசையில முடியுது. அதனால நெகிழியற்ற அப்படிங்கிற இதுதான் சரியான பதில். இது நெகிழ்யற்ற, இதுவும் பொருள் தரல. நெகிழி அப்படிங்கிறத நெகிழ் அற்றன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் பொருள் தரல. இங்கேயும் நெகிழின்னு இருக்கு, அற்றன்னு இருக்கு. அதாவது நெகிழி இல்லாத அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ என்ன வரணும்னா நெகிழியற்ற அப்படிங்கிற இதுதான் சரியான பதில். அடுத்தது பாருங்க, ஆறாவது, பாதிப்பு கூட்டல் அடைகிறது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கேட்டிருக்காங்க. இங்க இந்த எழுத்து மறைஞ்சு இப்பு கூட்டல் ஆ அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னவா கிடைக்குது? இப்பு கூட்டல் ஆ சமம் பா. அப்போ பாதிப்படைகிறது அப்படிங்கிறது தான் சரியான விடை. இதுல பாருங்க, பாதிப்படைகிறது அப்படிங்கிறது தான் சரியான விடை. உங்களுக்கு சென்ற வீடியோலயே சொல்லியிருக்கேன், பிரித்தெழுது சேர்த்தெழுது இப்போதைக்கு நீங்கள் சிறியவர்களாக இருக்கிறதுனால இந்த மாதிரி எளிய முறையை பின்பற்றுங்க. பெரிய vagupu போகும்போது சரியான இலக்கணத்தோட பிரித்தெழுத சேர்த்தெழுத நம்ம கற்றுக்கலாம்.
அடுத்தது பாருங்க, பொருத்தமான சொல்லை எடுத்து நிரப்புக கொடுத்துருக்காங்க. இதை செய்வோம். நெகிழியற்ற டேஸ் உருவாக்குவோம் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பாடத்தில் என்ன படித்தோம்? நெகிழியற்ற டேஸ் உருவாக்குவோம் கொடுத்துருக்காங்க. உலகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உலகை, உலகம் அப்படிங்கிறது இந்த லகரம் வருமா இல்லை இந்த லகரம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது என்ன லகரம் அப்படின்னு சொல்லுவோம்னா, வா அப்படிங்கிற எழுத்துக்கு அருகில் இருப்பதனால இது வகர லகரம் அப்படின்னும், அதாவது இந்த லகரத்தை நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள் அப்படின்னு பன்மையை குறிப்பதனால இந்த லகரத்தை நம்ம பன்மை லகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, நெகிழியற்ற டேஸ் உருவாக்குவோம், உலகை உருவாக்குவோம். உலகை கிடையாது. நம்ம படிக்கும்போது பிழை இல்லாம சரியான உச்சரிப்புல படிச்சாலே இந்த மாதிரி நிரப்புக, மற்றபடி நம்ம எழுதும் போதும் பிழைகள் வராது. சரியா? அடுத்தது பார்க்கலாம். நெகிழியை ஒழிப்போம் டேஸ் காப்போம் சொல்லியிருக்காங்க. மண் வளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் மண் வளம் சொல்லியிருக்காங்க. இந்த இன் வருமா இல்லை இந்த இன் வருமா அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்கணும். இந்த மண் அப்படிங்கிறதுக்கு பொருள் இல்லை. அதாவது இந்த இன் என்ன சொல்லுவோம்னா ரா அப்படிங்கிற எழுத்துக்கு அருகில் இருப்பதனால இதை என்ன சொல்லுவோம்னா ரன்னகர இன் என்றும், இந்த எழுத்து டாங்கிறதுக்கு அருகில் இருப்பதனால இது என்ன சொல்லுவோம்னா டன்னகர இன்னு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போ மண் அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுதான் வரும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது மண் வளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நெகிழியை ஒழிப்போம், மண் வளம் காப்போம். எந்த இன் வரும்? இந்த டன்னகர இன் தான் வரும். அடுத்தது பாருங்க, மேரி டேஸ் குதித்து ஓடி வந்தாள் மகிழ்வோடு. நம்ம அங்க படிக்கும் போதே சரியான உச்சரிப்புல படிச்சிருந்தோம்னா இங்க உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். இந்த பன்மை ழகரம் வருமா இல்லை இந்த சிறப்பு ழகரம் வருமா அப்படின்னு. மேரி மகிழ்வோடு குதித்து ஓடி வந்தாள். அப்போ இதுதான் சரியான பதில். அடுத்தது பாருங்க, ஃபோர்த்து ஒன், எறும்பு டேஸ் கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சொன்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? எறும்பு ஊற கல்லும் தேயும், இந்த ரகரம் வருமா இல்லை இந்த ரகரம் வருமா அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க வேண்டியது. எறும்பு ஊறிக்கொண்டே இருக்கும் பொழுது, அதாவது ஊற ஊற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த ரகரம் வராது, இந்த ரகரம் தான் சரியான பதில். சரியா? எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்து பாருங்க, துணிப்பை என்பது டேஸ் எளிதானதா எளிதானதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பன்மை லகரம் வருமா இல்லை இந்த வகர லகரம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த எலிங்கிறது நம்மளுக்கு தெரியும், வீட்டில் இருக்கலையே ஓடுகின்ற எலி.
இந்த எளிதானது அப்படிங்கிறதுனா எளிமை அப்படிங்கிறதுக்கு இந்த லகரம் தான் வரும். உங்களுக்கு அதிலிருந்து புரிஞ்சுக்கும். எளிமை, எளிதானது இதெல்லாமே ஒரே பொருள் தான். அப்போது துணிப்பை என்பது எளிதானது. அப்போது இதுதான் சரியான பதில்.
இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். Thank you.